வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ரெண்டு புடவைக்கு உண்டான ப்ளவுஸ் தான் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இது ஒரு நார்மல் ப்ளவுஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நார்மல் ப்ளவுஸ் வச்சு ஒன்று boat neck with princess cut எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னொன்று நார்மல் ப்ளவுஸ் வச்சு ஜஸ்ட் போட் நெக்காக இல்லாமல் பிரின்சஸ் கட் மட்டும் எப்படி வச்சு வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ப்ளவுஸு, இது நார்மல் ப்ளவுஸ், அதாவது சாதாரணமாக பட்டி வச்சு நார்மலாக இருக்கக்கூடிய இந்த ப்ளவுஸ், இதை வச்சு எப்படி பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக மாற்றுறது, இந்த அளவை வச்சு இதே ப்ளவுஸை வச்சு எப்படி பிரின்சஸ் கட் அளவு வெட்டுறது அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ இன்றைக்கி இல்லாட்டாலும் எப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே உதவும். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் இந்த வீடியோவை லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் கொடுங்க. நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து மொத்த சுற்றளவு பார்க்க போனீங்கன்னா, மொத்த சுற்றளவில் ஒரு 40 இன்ச்சு கொண்ட ஒரு ப்ளவுஸ், நார்மலான அளவுகள் கொண்ட ஒரு ப்ளவுஸ். நெக்கு ஒன்றும் ஃபேன்சி இல்லை, ஜஸ்ட் ரவுண்ட் நெக்கு தான். இப்போ வந்து நார்மலாக வந்து நம்ம பட்டி வச்சு எப்பயும் டாட்டு போடுற மாதிரி வந்து இந்த ப்ளவுஸ் வந்து இருக்குது. இந்த ப்ளவுஸ் ஆக்சுவலாக நான் தைச்சது நான் தான், வெட்டி தைச்சது நான் தான். இதையே வந்து இப்போது நம்ம வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக வந்து வெட்ட போகிறேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவடையணும், அதாவது வந்து நார்மலாக ப்ளவுஸு இந்த மாதிரி போடாமல் பிரின்சஸ் வெட்டு நம்ம வந்து போடணும், போட்டு பழகணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ளவங்க தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அனுப்பி வச்சு அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மோஸ்ட்லி இதில் வந்து அதிகமாக டேப் தொடாமல் எப்படி வந்து கரெக்டாக ப்ளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறத நீங்கள் இந்த பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ பின்கழுத்தோட அளவு நம்ம வச்சுக்கிட்டோம். அதுக்கடுத்து ப்ளவுஸோட உயரம் வந்து வச்சுக்கலாம். ப்ளவுஸோட ஒரிஜினல் அண்ட் வெட்டக்கூடிய அளவு யூஸ்வலாக வந்து நம்ம எப்போவுமே 4ல் ஒரு பாகம் 40னா அதில் பாதி 10 ப்ளஸ் 1.5 இன்ச்சு அந்த மாதிரி வைப்போம். இதுலேயும் அந்த மாதிரி தான் வைக்கிறேன். 10 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு. ப்ளவுஸோட உயரம் 14.5 இன்ச்சு வருது. ஸோ எந்த அளவுக்கு ப்ளவுஸ் உயரம் வருது அப்படிங்கிறது ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா சில நேரங்களில் அதிகமாக வரும், சில நேரங்களில் கம்மியாக வரும். அது ஒரு பெரிய விஷயமே அல்ல. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம், நார்மலாக இருக்கக்கூடிய ப்ளவுஸை எப்படி பிரின்சஸ் கட்டாக கன்வெர்ட் பண்ணுறது, அது ஒன்று தான் தெளிவான ஒரு விஷயமாக நீங்கள் தெரிஞ்சிக்கூடியது. இந்த வீடியோவில் அதிகமாக டேப் எடுக்க தேவையில்லை. ஜஸ்ட் ப்ளவுஸை மட்டுமே வச்சு முதல்ல கழுத்தோட அளவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒரிஜினல் அளவை விட வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து இப்போ பாருங்கள் 3.25 இன்ச்சு வருது கழுத்தோட அகலம். ஷோல்டர் அளவு அண்டு வெட்டக்கூடிய அளவு, கழுத்தோட அகலம் வெட்டக்கூடிய அளவு. அதில் பக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரிஜினல் அண்டு வெட்டக்கூடிய அளவு. இந்த மாதிரி வந்து ஈஸியாக நீங்கள் வந்து டேர்ன் ஓவராக டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா டேப்பை தொட்டு பார்க்காம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஈஸியாக நீங்கள் பண்ணுறதுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ கழுத்தோட அளவுகள் வந்து நம்ம வெட்டினா இந்த அளவு வெட்டினா இந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அது வந்து கரெக்டாக வந்து வரும். ஷோல்டரோட அளவு வந்து கீழே ஆம்கோல் அளவுக்கு வச்சுக்கணும். அதே போல் ஆம்கோல் அளவில் எந்த அளவு அதுலேருந்து கீழே வருதோ அதையும் வந்து வச்சு இந்த இடத்த வந்து நல்லா கட்டம் ஸ்கொயராக வர மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா ஸ்கொயராக வர மாதிரி நம்ம மார்க் பண்ணாட்டி பின்முதுகு வந்து சுருக்கம் வரும். இதுக்கு வந்து 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். 2.5 இன்ச்சு ஆப்போசிட்டு, மேலேயும் 2.5 இன்ச்சு. ஸோ இந்த 2.5 இன்ச்சுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஆம்கோலோட ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து அமையும். அதற்கடுத்து வந்து இந்த ப்ளவுஸை அப்படியே வந்து எடுத்துக்கலாம், வெட்டிக்கலாம். யூஸ்வலாக இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வெட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட்டு வெட்டும்போது நார்மலாக ப்ளவுஸ் இருக்குது, இது எப்படிப்பா பிரின்சஸ் கட்டாக மாற்றுறது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சில சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து அந்த கட்டிங்கில் வந்து சேஞ்ச் பண்ணணும். அப்படி சேஞ்ச் பண்ணும்போது அந்த ப்ளவுஸோட அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ப்ளவுஸ் போடுறதுக்கும் பிரின்சஸ் கட்டு வச்சு போடுறதுக்கும் அந்த லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைப்பை வந்து நல்லா வந்து சுருக்கம், முன்பாக வந்து சுருக்கமே இல்லாமல் லூஸ் இல்லாமல் எதுவும் இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்து அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ பட்டியோட அளவு நம்ம வந்து வெட்டிக்கிட்டோம். அதற்கடுத்து கையோட அளவுகள். இப்போ கை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க டேப்பே தொடாமல் கையில் இருக்கக்கூடிய அளவு என்னவோ அதை வந்து அப்படியே வந்து வெட்ட போகிறேன். அந்த ஆசை வந்து கை, அதாவது அளவு ப்ளவுஸில் உள்ள அந்த ஆசை வந்து அப்படியே வந்து போட்டு வெட்ட போகிறேன். ஓகே, வெட்டக்கூடிய அளவு ஒரிஜினல். ஓகே, கை பரிமாணம்.
இந்த முறை வந்து ரொம்பவே ஈஸியாக எல்லாத்துக்கும் புரியும். ஒரிஜினல் அண்டு வெட்டக்கூடிய அளவு, கையோட ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, ஆம்களோட ரவுண்டு ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. இப்போ வந்து இதையே அப்படியே மடித்து போட்டு ஆம்களோட ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அப்படியே வந்து நீங்கள் வந்து மார்ஜின் எடுத்துக்கலாம். டேப்பை தொடணுங்கிற அவசியம் இல்லை. ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து கையோட நடுப்பகுதியை போட்டுக்கோங்க. கையோட நடுப்பகுதியை எடுத்துக்கோங்க. அதே போல் ப்ளவுஸில் உள்ள கையோட நடுப்பகுதியை எடுத்துக்கோங்க. கீழே உள்ள பிடிமானம் போக ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, இதுதான் கையோட ரவுண்டு. அதே இடத்துல கையோட முன்பாகத்துலேயும் ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? இப்போ வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கை அளவு வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. டேப் வச்சு வேறு எதையும் வந்து குழப்பமடைகிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இருக்காது. ஈஸியாக அந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டால் போதும். பார்த்து ஈஸியாக வெட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கையில் வந்து கையோட நடுப்பகுதி அண்டு இந்த இப்போது ஸ்டார்ட் பண்ண இந்த வெட்டக்கூடிய பகுதி மற்றும் கையோட நடுப்பகுதி, இந்த 3 அளவுகள் கரெக்டாக இருந்தாலே போதும். கையோட அளவுகள் நீங்கள் வந்து எப்படி எந்த சைஸ் கை வெட்டினாலும் கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து அமையும். இதை வந்து வேறு விதமாகவும் செய்யலாம். அதை தான் நான் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ப்ளவுஸில் உள்ளது அப்படியே வந்து அந்த ப்ளவுஸை போட்டு அப்படியே வந்து நம்ம எடுக்கிறோம். இதை வந்து டேப் யூஸ் பண்ணாமல் அப்படியே வந்து ப்ளவுஸை மட்டும் யூஸ் பண்ணி எடுக்கிறோம். ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து உங்களை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்து கையோட அளவுகள் எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ கையோட அளவு கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வேறு எதுவுமே செக் பண்ண தேவையே இல்லை. ஓகேங்களா? இப்போ வந்து நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது அது வந்து கிராஸ் கட்டிங் தான். அதையே வந்து நம்ம பிரின்சஸ் கட்டாக கன்வெர்ட் பண்ணும்போது பிரின்சஸ் கட்டில் வந்து ஆஃப் வே சைடில் வரக்கூடியதை வந்து கிராஸில் போடணும், முன்னாடி கழுத்து போக வரக்கூடியதை நம்ம வந்து நேரில் போடணும். அப்போ தான் வந்து பிரின்சஸ் கட்டு வந்து பார்த்திங்கன்னா கப் சைஸ் வந்து நல்லா வந்து அமையும். ஓகே, நார்மலாக வந்து நம்ம வழக்கமாக செய்யக்கூடிய அந்த மார்ஜின் எல்லாமே பண்ணி இந்த அளவுகள் வந்து வரைஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட்டு டாட் அமைக்கும் போது மட்டும் கொஞ்சம் இதில் வந்து மாறுதல் செய்யணும். அது என்னங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, நான் சொல்ல போகிறேன். இப்போ சென்டரோட அமைப்பு வந்து டாட்டோட அளவு 4 இன்ச்சு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எந்த அளவு இருக்கோ அதை விட வந்து ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து பிடிமானம் வேணும் இல்லையா, அதனால் சொல்கிறேன். 13 இன்ச்சு உயரம் வருது கரெக்டாக டாட் வரக்கூடிய இடத்துல.
இப்போ வந்து 13.5 இன்ச்சு வரனால வந்து 1 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும் ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடுறதுனால. அதனால் வந்து 14.5 போட்டுக்கலாம். 13.5க்கு பதிலாக 14.5. இப்போ டாட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 3.75 தான் வருது. ஆனால் டாட் வந்து இதில் நான் வந்து பாருங்கள் 4.25 இன்ச்சு வைக்கிறேன். அந்த அரை இன்ச்சு எதுக்குன்னா, இந்த டாட்டு பிரின்சஸ் கட்டு வெட்டும்போது நம்ம வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் அரை இன்ச்சு வந்து பிடிமானம் பிடிப்போம் இல்லையா? ஸோ அந்த பிடிமானத்துக்கும் வந்து நம்ம துணி வந்து இதில் வந்து விட்டுக்கணும். ஓகேங்களா? அப்படி இல்லாட்டி வந்து கப் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒதுங்கிரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கழுத்தோட அளவுகள், ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, இதை நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பட்டியோட அளவு, ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? அவ்வளோதான். இதுலேருந்து வரக்கூடிய அந்த சென்டர் பாகம் நம்ம ஏற்கனவே வந்து அளவு எடுத்துட்டோம். இந்த ப்ளவுஸில் வந்து சென்டர் பாகம் வந்து அளவு எடுத்துட்டோம். 14.5 இன்ச்சு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அளவு எடுத்துட்டோம். அதனால் அதில் வேறு எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. ஓகேங்களா? 14.5. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து இந்த அளவு எடுத்துக்கலாம். ஸோ ஆஃப்வே அப்படிங்கும்போது பாதி வரைக்கும் வந்துட்டு இருந்தால் போதும். ஒரு 4.5லேருந்து 5 இன்ச்சு வரைக்கும் ஃப்ரண்டோட டாட்டோட அமைப்புக்கு வந்து எடுத்துக்கலாம். இதுலேருந்து லேசாக ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் கிராஸ் அப்படியே வந்து மேலே ரவுண்ட் பண்ணி வெட்டிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து ஃப்ரண்ட் டாட்டுக்கு ரொம்ப ஈஸிங்க. இதில் நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஒரு மார்ஜின் தான். சைடில் வரக்கூடிய பிரின்சஸ் கட்டோட அமைப்பு. அதுலேருந்து நம்ம அடுத்த நம்ம சைடு வெட்டக்கூடியதில் வந்து இன்னும் நீங்கள் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறீங்க. இதுவும் நார்மலாக நம்ம வந்து கவர் தட்டுக்கு வந்து ஃப்ரண்டில் எப்படி எடுப்போமோ அது அந்த அளவுக்கு வந்து முதல்லயே வந்து வெட்டிக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். திரும்பவும் இந்த ஷேப்பு வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக அழகாக வர்ற மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி வெட்டிக்கணும். அதற்கடுத்து இந்த ப்ளவுஸில் ஏற்கனவே அந்த பட்டிக்குண்டான அளவு எடுத்திருப்போம். அந்த அளவை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து என்னென்னா, உண்மையை சொல்லப்போனால் சென்டரில் வந்து தனியாக வெட்டி இன்னொரு பீஸை ஜாயின் பண்ணுறோம். அவ்வளோதான் வித்தியாசம். அவ்வளோ, வேறு எதுவுமே இல்லை. வேறு குழப்பிக்கிற மாதிரி வேறு எந்த விஷயமே கிடையாது. இப்போ வந்து பேக் தட்டை போட்டு அதில் வந்து நம்ம சைடில் வரக்கூடிய அந்த துணியை வந்து கிராஸ் போட்டு எடுக்க போகிறோம். ஃப்ரண்டில் வரக்கூடிய பீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டில் இருந்தால் தான் சைடில் வரக்கூடிய பீஸ் வந்து கிராஸ் கொடுக்கும்போது இந்த ப்ளவுஸில் வந்து கப் சைஸ் வந்து நல்லா வந்து அழகாக வந்து அமையும். இப்போ இது ஸ்ட்ரெயிட்டு. இப்போ இப்படி போட்டால் அது வந்து கிராஸ். கிராஸ் வந்து எப்படி அமைக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி எப்படி நல்ல முழுமையான கிராஸுக்கு எப்படி துணி வந்து அமையுதோ அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். இதில் வச்சுக்கிட்டு கீழே உள்ள உயரம், சைடில் உள்ள உயரம், சைடில் உள்ள அந்த அகலம் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா சைடில் துணி இவ்வளோ தான் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அதே போல் கீழே டாட் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல இது சைடில் உள்ள அளவு. ஓகேங்களா? அதற்கடுத்து மேலே ஆம்கோல் கிட்ட எந்த இடத்துல வந்து அமையுதோ டாட்டுக்கு அதை பார்த்துக்கணும். மிடில் ஒரிஜினலை விட 1.5 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சு கப் சைஸுக்கு ஏற்ற வந்து சேர்த்துக்கணும். அப்போ இதில் வந்து 1.5 இன்ச்சு 1.75 இன்ச்சு வரைக்கும் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இது ஆரம்பத்துலேருந்து கீழேருந்து ஆரம்பித்து இதை வந்து இப்படி கிராஸாக கொண்டு வந்துடணும். ஓகேங்களா? திரும்ப ஆம்கோலோட அளவு அவ்வளோதாங்க. இதற்கப்புறம் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன, ப்ளவுஸில் வந்து சைடில் இருக்கக்கூடிய அந்த துணி வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு அவ்வளோதாங்க. இந்த கப் சைஸை வந்து நீங்கள் வந்து ஷார்ப் பண்ணி நீங்கள் வந்து வெட்ட போகிறீங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து நார்மல் ப்ளவுஸை பிரின்சஸ் கட்டாக வந்து மாற்றக்கூடிய முறை. இப்போ இதுலேருந்து நம்ம ஏற்கனவே வந்து இந்த மார்ஜின்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால இந்த மார்ஜின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து திரும்பவும் ஒரு தடவை வந்து நம்ம வந்து வச்சு பார்க்கணும். ஏன்னா பிரின்சஸ் கட்டு நம்ம வந்து ஒரு டைம் வந்து நல்லா அமைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மல் ப்ளவுஸ் போடணுன்னே வந்து நீங்கள் ஆசைப்பட மாட்டீங்க. அந்தளவுக்கு வந்து பிரின்சஸ் கட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அமைப்பு நம்ம வந்து ஏற்கனவே வந்து மார்ஜின் பண்ணி இந்த அளவு தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து மார்ஜின் பண்ணி வெட்டிட்டோம். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பேக் தட்டை போட்டு அந்த இதில் சைடில் எப்படி துணி வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து முதல்ல வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ மிடில் வந்து அளவு கரெக்டாக இருக்குது, சைடில் பிடிக்கிறதுக்கு துணி கரெக்டாக இருக்குது. அது போக எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவும் துணி வருதா அப்படின்னா ஆம்கோல் கிட்ட வந்து ஆம்கோல் டாட் கிட்ட கொஞ்சமாக சின்னதாக வந்து ஒரு கரெக்ஷன் வந்து பண்ணணும். கரெக்டாக சின்ன ஒரு கரெக்ஷன் தான். அதே போல் ஆம்கோல் அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் தட்டை விட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு கீழே இறங்கி தான் இருக்கணும். ஓகேங்களா? பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் ஒரே அளவு இருக்கக்கூடாது. இப்போ வந்து சைடில் வரக்கூடிய துணி இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து நம்ம வந்து பட்டி வந்து எடுத்துக்கலாம். Side original and front original and middle வந்து இருக்கக்கூடிய அளவை விட 1 இன்ச்சு சேர்த்துருக்கேன். மிடில் எந்த அளவு வருதோ அதோட வந்து 1 இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும் பட்டியோட அமைப்புக்கு. இந்த பிரின்சஸ் கட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணணும். அவ்வளோதான். ஈஸியாக வந்து நம்ம நார்மல் ப்ளவுஸை பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம். அதற்கடுத்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா இந்த ப்ளவுஸோட கழுத்து வெட்டிக்கலாம். கழுத்து வெட்டிட்டு இதோட மெயின் பீஸ் துணியை போட்டு நம்ம வந்து ஆஸ் போட்டுக்கலாம்.
இதற்கு அடுத்து இதே அளவு வச்சு நம்ம வந்து princess cut with boat neck வந்து வெட்ட போகிறோம். கை வந்து பார்த்திங்கன்னா பஃப் ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். அளவு ஒன்று தான், பட் ஆனால் ரெண்டு விதமான அமைப்பை வந்து அந்த ப்ளவுஸை வந்து அந்த நார்மல் ப்ளவுஸை வச்சு மாற்றம் பண்ண போகிறோம். அதையும் அடுத்து வரக்கூடிய நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. நார்மல் ப்ளவுஸை வச்சு பிரின்சஸ் கட் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்த்துட்டீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை, உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், பிடிச்சிருக்கு பிடிக்கலை, புரிஞ்சிருக்கு புரியலை, ஒரு லைக்கு ஒரு டிஸ்லைக்கு ஏதோ ஒன்று தந்துட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதுக்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா ஃப்யூச்சரில் என்னோடய டீச்சிங்கை வந்து மேம்படுத்துறதுக்கு அது வந்து எனக்கு வந்து உதவும். இப்போ வந்து கை வந்து நம்ம வந்து போட்டு அந்த பார்டர் வந்து ஓரளவுக்கு சின்னதாக தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த அளவுக்கு ஏற்றாற் போல் வந்து அந்த பார்டரோட அமைப்பை வச்சு நான் வெட்டிக்கிறேன். அதற்கடுத்து பார்டர் வெட்டி போக வந்து இதில் ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி வருது இந்த துணியில். அதனால் வந்து அந்த டிசைனை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து உடம்பு பாகம் வந்து வெட்டிக்க போகிறோம். இதில் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த டைமண்ட் பாகம் மாதிரி இருக்கும், அதை பார்த்தா தெரியும். ஓகே, இப்போ வந்து முன்பாகம் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால அதை அந்த அமைப்புக்கு ஏற்றாற் போல் ஸ்ட்ரெயிட் வச்சுக்கலாம். பட்டி ஸ்ட்ரெயிட்டு, பேக் தட்டும் வந்து ஸ்ட்ரெயிட்டு, ஃப்ரண்டில் வந்து கழுத்து வரக்கூடிய பீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டு. பட் இந்த சைடில் வரக்கூடிய பீஸ் மட்டும் கிராஸில் போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா முதல்ல போட்டுட்டு துணி இருக்கிறதுக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம போட்டு அதற்கப்புறமா வந்து நம்ம வந்து வெட்டிக்கணும். ஓகே, இந்த அளவு ஃபாலோ பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயத்த மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் வந்து எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே போல் இதே அளவு ப்ளவுஸை வச்சு போட் நெக் எப்படி வெட்டுறது அப்படிங்கிற வீடியோ அடுத்து நான் வந்து உங்களுக்கு போட போகிறேன். ஸோ அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ உங்களை இதே போல் அடுத்து வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிலிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே.